எல்லோருக்கும் வணக்கங்க தமிழ்நாட்டுல புதுசா ஒருத்தர் கட்சி தொடங்கி இருக்காரு அரசியலுக்கு வந்திருக்காரு அவருக்கு இந்த மாநிலத்து மேல உள்ள அக்கறையும் இங்க இருக்கிற மக்கள் மேல உள்ள அக்கறையும் குறிப்பா பெண்கள் மேல உள்ள அக்கறையும் பேசக்கூடிய தாவேக்க தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு தான் இந்த பதிவு மகளிர் உரிமை தொகை திட்டம் பயன்படக்கூடிய பெண்களை ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு பெண்களை இழிவாவும் பொச்சையாவும் அன்னைக்கு இருந்தாங்க அவங்களை எதிர்த்து ஒரு கேள்வியோ ஒரு கண்டனமோ ஒரு பதிவுல கூட நீங்க பண்ணல அன்னைக்கே தமிழ்நாட்டு பெண்கள் மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் எப்ப நீங்க மணிப்பூர் மாநிலத்தை தமிழ்நாட்டு மாநிலத்தோட ஒப்பிட்டு பேசினீங்களோ அப்பவே இங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது உங்களுக்கு புரிதல் பத்தலன்னு ஒரு மாநிலம் இன்னைக்கும் அமைதி இல்லாம இருக்கு ஒரு வன்முறையை கட்டுப்படுத்த முடியாத ஒரு கையாளாகாத அரசு மக்கள் உயிர்களாக போயிட்டு இருக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க அரசாங்க இருக்கு அந்த மாநிலத்தை தமிழ்நாட்டு மாநிலத்தோட ஒப்பிட்டு நீங்க பாத்தீங்களா ஒரு பார்வை அந்த பார்வையில தான் கோளாது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருநூறு தொகுதி நிச்சயம்னு இருமா போடு சொல்லக்கூடிய திமுகவுக்கு எழுபத்தைந்து வருட காலம் கட்சி வரலாறு உண்டு இங்க யாருமே கட்சி ஆரம்பிச்சனையும் முதல்வர் ஆயில்லை களத்துல இறங்கி போராடினாங்க எத்தனை போராட்டம் எத்தனை ஆர்ப்பாட்டம் எத்தனை உண்ணாவிரதம் எவ்வளவு பேர் கைது எவ்வளவு நாள் சிறைவாள் கைது மக்களுக்காக போறதுனாலதான் இன்னைக்கு திமுக ஆட்சி பொறுப்புல இருக்கு இங்க எந்த மன்னரும் ஆட்சி செய்யல கடலூர் விழுப்புரம் சென்னை திருவண்ணாமலைன்னு நாலு மாவட்டங்கள் பாதிக்கப்படும் போது சென்னை மக்களை பாதிக்கப்பட்ட மக்களையே உங்க இடத்துக்கு வர சொல்லி போட்டோஷூட் நடத்துற விஷயம் இது இல்ல மக்களுக்காக களத்துல சேறு சகதி புயல் மலைன்னு பாக்காம மக்களுக்காக துணை நிக்கிறது பேருதான் மக்களாட்சி மேடை கிடச்சா என்ன வேணாலும் பேசாம நினைச்ச பல பேர் இன்னைக்கு தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்காங்க அதுக்கு காரணம் சரியான அரசியல் புரிதல் இல்லாதனாலதான் சமீபத்துல கூட ஒருத்தர் லண்டன் எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தாரு நாட் அந்த மாதிரி கோர்ஸ் நீங்க படிக்க கூடாது கட்சி பணிகள் என்ன மக்கள் பணிகள் என்ன அரசியல் செய்வது எப்படி கவுன்சிலர் ஆவது எப்படின்னு நீங்களும் படிச்சு தெரிஞ்சுட்டு வந்து அரசியல் பண்ணுங்க